தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காளியம்மாள் பிரச்சாரத்துக்கு வருகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். ஆனால் அவர் எந்த கட்சிக்கும் போய் சேரவில்லை. வருகிற சட்டசபை தேர்தலில் அதற்கு முன்பாக காளியம்மாள் எந்த கட்சியிலும் போய் இணைகிறாரா என்பதற்குரிய அறிகுறியே தெரியவில்லை. ஏன்னா வேறு கட்சியில் போய் இணைஞ்சிருக்கணும்னா இந்நேரம் போய் இணைஞ்சிருக்கணும். வேறு கட்சியிலையும் இணையலை, தனி கட்சியும் ஆரம்பிக்கலை, தனி அமைப்புகளும் ஆரம்பிக்கலை. ஆகையால் அவர் அரசியலிலிருந்து சற்று அமைதியாக உள்ளார். இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலில் காளியம்மாள் பிரச்சாரம் செய்ய முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. காளியம்மாள் பிரச்சாரத்துக்கு வர்றாங்களா? யாருக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ண போகிறாங்க? திமுக வேட்பாளருக்கா, அண்ணா திமுக வேட்பாளருக்கா, தமிழக வெற்றி கழக வேட்பாளருக்கா அப்படின்னு பல கேள்விகள் எழும். ஆனால் அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் ஒரே பதில், அந்த கட்சிகளுக்கு பிரச்சாரம் செய்யவில்லை என்பதுதான். அப்போ காளியம்மாள் யாருக்கு பிரச்சாரம் பண்ண போகிறாங்க? காளியம்மாள் வேற யாருக்கும் அல்ல, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய இருப்பதாக ஒரு செய்தி வருகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக காளியம்மாள் பிரச்சாரம் செய்ய உள்ளதாக செய்தி வருகிறது. அந்த செய்தி உறுதிப்படுத்தப்படவில்லை. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களுக்காக காளியம்மாள் பிரச்சாரத்திற்கு களமிறங்கினால் அதனை நாம் வரவேற்போம், காளியம்மாளை ஆதரிப்போம். ஆனால் அவர் காளியம்மாள் பிரச்சாரத்துக்கு வருகிறார், அது உறுதி செய்யப்படாத தகவலாகும்.